Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் கிட்ட ஒரு கொஷினுக்கான ஆன்சர் டீட்டெயில்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்களோட சேல்ரி சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பதாயிரரூபா சம்பளம். அந்த சம்பளத்தில் ஆல்ரெடி வந்து அவங்க ஓன் ஹவுஸில் தான் இருக்காங்க, சொந்த வீட்டில் தான் இருந்தாலும் வந்து ஒரு இடம் வந்து வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் ஒரு இடம் வந்து வாங்கணும் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், அவங்கக்கிட்ட இருபது பவுன் வந்து நகை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடகு வைக்கலாமா இல்லை அந்த நகையை வந்து விற்கலாமா அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ தான் இன்றைக்கான நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் எப்பயும் போல் இன்றைக்கான கோல்டு அண்ட் சில்வர் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோல்டு ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய். ஒரு பவுன் தங்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூறுரூபா. இதுதான் வந்து இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை. அண்ட் டெய்லி கோல்டு ரேட் வந்து நம்ம சேனலில் போடுறதுக்கான மெயினான விஷயமே வந்து கோல்டு ரேட் என்னைக்கு கம்மி அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணி கட்டணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் இப்போல்லாம் கோல்டு சீட் போடுறது வந்து வழக்கமாயிட்டு. ஸோ வந்து என்னைக்கு உங்களுக்கு வந்து நான் டெய்லியுமே கண்டிப்பாக லாங் வீடியோவில் வந்து ரேட் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் டே பை டே. ஸோ அதை செக் பண்ணி மறக்காமல் வந்து கோல்டு சீட் பே பண்ணாதவங்க என்னைக்கு கம்மியாக தெரியுதோ அன்னைக்கு பே பண்ணுங்கள். அதுதான் நான் சொல்ல வரேன். ஓன் ஹவுஸ் வச்சுக்கிட்டே வந்து இடம் வாங்கணுங்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களோட திங்கிங் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஐடியா தான். உண்மையை சொல்லணும்னா ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். அவங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாங்க, இருந்தாலும் இந்த அளவுக்கு யோசித்து நம்மக்கிட்ட ஒரு ஐடியா கேட்குறாங்க. இது ரொம்பவே பெஸ்ட்டான ஆப்ஷன். இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நகையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை விட இடத்துக்குன்னு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிறையவே வந்து பெருகுது. நான் என்னோட லைஃப்பில் வந்து அதை வந்து நான் உண்மையாக சொல்லணுன்னா ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் ப பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு இடம் வந்து செங்கிப்பட்டியில் பார்த்துருந்தோம். பட் அந்த இடம் வந்து நாங்கள் வாங்கலாமா வேணாமா, அப்போ வந்து இடத்தோட வேல்யூ வந்து எங்களுக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வாங்க போனப்போ வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா இப்போ வந்து அந்த அது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது லட்சம் கிட்ட போகுது. ஸோ எங்களுக்கு அப்போ அந்த இடம் அப்படிங்கிறது பெருசாக தெரியல. கோல்டில் கூட கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணோம். அப்போல்லாம் நாங்கள் வந்து இடமே கல்யாணம் ஆன புதுசில் இடம் அதை பற்றிலாம் எனக்கு அந்தளவுக்கு ஐடியா இல்லை. இப்போ தான் அதை பற்றி எல்லாமே தெரியுது. நாங்கள் மேரேஜ் ஆன புதுசில் பண்ண எந்த தப்பையுமே நீங்கள் யாருமே இந்த வீடியோவை புதுசாக கல்யாணம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த மிஸ்டேக்ஸ் எதையுமே வந்து பண்ணாதீங்க. இடத்துல கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். நகையை அடகு வச்சா இருந்தாலும் ரைட்டு, நகையை விற்றாலும் சரி, இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த காசு வந்து வீணே போகாது. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து அந்த இடம் ஆனால் கரெக்டாக இருக்கா, பட்டா கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து சரி பார்த்து மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்களே வந்து இடம் வாங்கி இப்போ வரைக்கும் அந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு இன்னொருத்தவங்களும் வந்து அதே வாங்கியிருக்காங்க, சர்வே நம்பரில் கன்ஃபியூஷன். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனை வந்து வந்துட்டே தான் இருக்குது. ஒரே இடத்த நிறைய பேருக்கு பண்ணி தராங்க காசை வாங்கிட்டு, அந்த மாதிரி இருக்கிற உலகமாக இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து அதில் என்ன வில்லங்கம் அது எல்லாமே வந்து செக் பண்ணி ஈஸி போட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி வாங்குங்க. டைம் எடுத்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு சம்பாதிக்கிற நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், காசை வந்து அந்த மாதிரி வந்து வேஸ்ட் பண்ணிடவே கூடாது. நமக்கு அப்புறம் லட்சக்கணக்கில் போயிடும். ஸோ வந்து எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசித்து செய்யணும். அதை நல்லா தீர விசாரித்து அதுக்கப்புறமா தான் செய்யணும். அதுதான் நான் சொல்ல வர முக்கியமான விஷயமே. ஒரு இடம் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கா, யார் பேரில் இருக்குது, முன்னாடி யார் பேரில் இருந்துச்சு அப்படின்றது முத கொண்டு எல்லாமே வந்து செக் பண்ணி வாங்குங்க. வேணும்னா சொல்லுங்கள், அதை பற்றி டீட்டெயில்டு வீடியோ வந்து தனியாக நான் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் ஒரு நாள் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அது நான் சொல்ல வர விஷயம் அதுதான். நல்லா செக் பண்ணி அதுக்கப்புறமா மட்டும் வாங்குறதுக்கு ரெடி ஆகுங்க. ஃப்ரெண்ட் கேட்ட கொஷினுக்குள்ளே போயிடலாம். அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா வந்து ஓன் ஹவுஸில் இருந்தாலும் ஒரு இடம் வாங்கணும், அதுக்கு நகையை விற்கலாமா அடகு வைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இதே சுச்சுவேஷன் தான் இப்போ எங்களுக்குள்ள டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. நாங்களும் வந்து ஒரு இடம் வந்து வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப நல்ல விஷயத்துக்காக தான் வாங்க போகிறோம். அது வந்து ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லலாம், அது ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்ன்னு சொல்லலாம். பட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு அந்த இடம் சக்ஸஸாக அமைஞ்சு நான் அவங்க வாங்கி அதுக்கப்புறம் செய்கிறப்ப கண்டிப்பாக வந்து அப்டேட் எல்லாமே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய சேனலில். பார்த்தீங்க அப்படின்னா வந்து நகையை நாங்களுமே என்ன பண்ண போகிறோன்னா பாதி விற்க போகிறோம், பாதி வந்து அடகு வைக்க போகிறோம். இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் பிரிச்சிருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி எங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து நகை கடன் வந்து இருக்குது. இப்போ இது தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்யூச்சரையும் யோசிக்கணும் இல்லையா? ஸோ பிஸ்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே வந்து நாங்கள் இப்போ அந்த இடம் வந்து வாங்க போகிறோம். என்ன பிஸ்னஸ்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் இல்லை அப்படின்னா நம்ம அதை செய்யவே மாட்டோம் இல்லையா? ஆல்ரெடி நம்மளுக்கு கொஞ்சம் கடன் இருக்குது, இருந்தாலும் நம்ம வந்து வீடு கட்டுறப்பையும் சரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம நகையை தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறோம். ஸோ நகையிலையும் அதிக கவனம் வந்து நம்ம செலுத்தணும். கேட்டால் வந்து எல்லா நகையும் வித்துறாதீங்கன்னு சொல்லுவேன், எல்லா நகையும் அடகு வச்சிடாதீங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு கடன் வந்து அதிகமாயிடும். ஸோ நம்ம சிஸ்டரே அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசுல வந்து ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரெண்டு குழந்தை. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட குழந்தைங்க ஃப்யூச்சர் எல்லாமே நம்ம யோசிச்சுக்கணும். ஸோ முக்கியமாக சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு நகையை வந்து நீங்கள் வந்து விற்றுக்கலாம் சிஸ்டர், குறிப்பிட்ட அளவு நகையை வந்து அடகு வச்சுக்கோங்க. அதுதான் நாங்கள் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஒரு ஏழுலேருந்து ஒம்பது பவுனுக்குள்ளே தான் விற்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த அமௌண்ட்டை சேல்ஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக வந்து நகையை அடகு வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து சுமையை நம்மளே வந்து அதிகமாக்கிக்க கூடாது கடன் சுமையை. அதே மாதிரி லோன் போட்டோம் அப்படின்னாலும் பல வருஷத்துக்கு போகும். அந்த லோன் போடுறது அப்போ மட்டும் பண்ணிடாதீங்க. நாங்கள் அப்போலேருந்தே வந்து லோன் வந்து எதுவுமே வாங்க மாட்டோம். அதே மாதிரி இந்த குழு எதுலையுமே வந்து ஈடுபட்டுக்கவே மாட்டோம். எங்களோட நகை இருக்கா அதை விற்போம், இல்லை அடகு வைப்போம். இந்த மாதிரி தான் வந்து எங்களோட லைஃப்பில் வந்து சக்ஸஸை வந்து நாங்கள் அடைஞ்சிட்ருக்கோம். ஸோ என்ன மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு பத்து பத்து பவுன் வந்து விற்றுடலாம், பத்து பவுன் வந்து அடகு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து பத்து லட்ச ரூபாயை வந்து பரட்டிட முடியும். பத்து பவுனை சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்குள்ளே வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கும்.
பேலன்ஸ் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுடைய நகையை வந்து அடகு வச்சுக்கலாம். அப்படி இப்படின்னு நம்ம பெரட்டினோன்னா கண்டிப்பாக பத்து லட்ச ரூபா வந்து இடம் வாங்க வந்து நம்மளால் புரட்டிட முடியும். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, எல்லாத்தையும் விற்றுட்டோன்னா நம்ம நகை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நாங்களுமே யோசிச்சது வந்து அதுதான். எங்கள்கிட்டயுமே ஒரு இருபது பவுன் வந்து கூட இருக்குது, விற்கலாம். பட் வந்து எல்லாத்தையும் நம்ம விற்றுறக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் ஒம்பது பவுன் விற்கலான்னு பிளான் பண்ணதையே கொஞ்சம் மாற்றி ஐடியாவை ஒரு ஏழு பவுன் விற்றா போதும், இவ்வளோக்கு வந்து நம்ம பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எதுக்குமே வந்து ப்ரீ பிளானிங் வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து இந்த இடத்த வந்து வாங்கிட முடியும் சிஸ்டர். சொந்த வீடு இருக்கிறப்ப இன்னொரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம அதில் வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், இல்லை கடை கட்டி வாடகைக்கு விடலாம். அந்த மாதிரி நம்ம ரெண்ட்டுக்கு விடுறது மூலியமாக நம்ம ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணாலும் அதன் மூலியமாக நம்ம நிறையாவே வந்து சம்பாதிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு இடம் வாங்குகிறோம் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு அப்படின்னா இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரியோ ஏதோ ஒன்று நம்ம கட்டிக்கிட்டோம்னா, ஏன்னா நம்ம போடுற மெட்டீரியல் பொறுத்து இருக்குது. நம்ம வீட்டுக்குன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் போடுவோம். கடை இந்த மாதிரி கட்டுறோம் அப்படின்னா குவாலிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணி வந்து ஓரளவுக்கு ரொம்பவும் போடாமல் மீடியமாக மீடியமான குவாலிட்டியில் வந்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த மாதிரி வந்து காம்ப்ளெக்ஸு இல்லை வீடோ, வீடே பார்த்திங்கன்னா தடுத்தடுத்து சின்ன சின்ன வீடாக நம்ம வந்து கட்டுறோம். இப்போ காசு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்குனாங்க அந்த மாதிரிலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலாம். இந்த மாதிரிலாம் நம்ம செய்கிறது மூலியமாக வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு இடம்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி அதை வந்து ஒரு வாடகைக்கு விடுற பர்பஸ்லேயோ இல்லை வந்து கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா கடைசி வரைக்கும் நம்ம ஒரு அறுபது வயசுலேயே இருந்தாலும் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு பென்ஷன் மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த அமௌண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு வீடாக இருக்கிறத விட நம்ம இடமா வாங்கி போடுறோம் அப்படின்னா விற்றோனாலே அடு இந்த வருஷத்துக்கும் அடுத்து போனாங்க. வாங்க போகிற இடம் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் சொன்னாங்க. ஒரு வருஷம் தான் ஆகுது, இன்னும் ரெண்டு லட்சம் சேர்த்து இப்போ ஏழு லட்சம் சொல்கிறாங்க. காம்படிஷன் அதிகமாக இருக்குது, வாங்குறதுக்கும் வந்து நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்தோட ரேட் வந்து கூடிக்கிட்டே தான் போகும். கண்டிப்பாக அது செய்யலாம். இடம் வந்து ஒரு ஒருத்தரும் வந்து வாங்கி போடுங்க. இடம் வாங்குறதுக்கு பணத்தை வந்து சேமிங்க. நம்ம உடனே செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கையில் உள்ள நகை தான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஒருத்தரும் இந்த சிஸ்டர் மாதிரி கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து இடத்த வந்து வாங்கிடவும் முடியும். நீங்கள் அடகு வச்ச நகையும் உங்களோட சேலரி முப்பதாயிரரூபா வருது, பதினஞ்சாயிரரூபா ஃபேமிலி செலவுக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா கூட பேலன்ஸ் உள்ள பதினஞ்சாயிரரூபாயை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகைக்கு வட்டி முதலமாக கட்டினீங்கன்னா கண்டிப்பாக திருப்பிட முடியும். முடிஞ்சால் உங்களுடைய ஹஸ்பண்ட் சேலரியோ இல்லை உங்களாலேயோ பார்ட் டைம் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சேலரி வந்துச்சுனாலும் உங்களால் வந்து ஈஸியாக நகையை மீட்டுற முடியும். பாதியை சேல் பண்ணிக்கோங்க, பாதி நகையை வந்து அடகு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிளான் வந்து சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள். ஒரு ஒருத்தரும் வந்து இந்த சிஸ்டர் மாதிரியும் என்ன மாதிரியும் வந்து நிறைய இடம் எல்லாம் வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இடம் வாங்குறதுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கோல்டை விடவே என்னை பொறுத்த வரைக்கும் இடத்துல காசு போடுறது வந்து அதிக பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா கோல்டு நம்ம வாங்கி விற்கிறோன்னா வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற அமௌண்ட்டு கிடைக்காது. பட் வந்து இடம் அப்படி இல்லை, கண்டிப்பாக நம்ம ஒரு மடங்கு வாங்கினோன்னா மூணு மடங்காக போகும். இதை வந்து எல்லோரும் வந்து லைஃப்பில் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு இடமாவது வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.